அஷ்டவர்க்கம் என்பது ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமான ஒரு கணக்கீட்டு முறையாகும். இது ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் பலம் மற்றும் தாக்கத்தை துல்லியமாக கணிக்க பயன்படுகிறது. அஷ்டவர்க்கம் என்றால் என்ன? அஷ்டம் என்றால் எட்டு, வர்க்கம் என்றால் வீடு. ஒரு ஜாதகத்தில் உள்ள ஒவ்வொரு கிரகமும் எட்டு வீடுகளில் எவ்வாறு பரவியுள்ளது என்பதை காட்டும் ஒரு வரைபடமே அஷ்டவர்க்கம். இந்த எட்டு வீடுகளில் கிரகங்கள் எந்தெந்த வீடுகளில் அதிகமாக உள்ளன என்பதை வைத்து ஒருவரின் குணம், வாழ்க்கை முறை, பலம், பலவீனம் போன்றவற்றை துல்லியமாக கணிக்க முடியும். அஷ்டவர்க்கத்தின் பயன்கள். ஒருவரின் குணத்தை அறிதல். அஷ்டவர்க்கத்தை வைத்து ஒருவரின் இயல்பு, பழக்கவழக்கங்கள், நேர்மறை மற்றும் எதிர்மறை குணங்கள் போன்றவற்றை அறியலாம். வாழ்க்கை முறையை அறிதல். ஒருவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வார், என்ன விஷயங்களில் வெற்றி பெறுவார், எந்த விஷயங்களில் தோல்வி அடைவார் என்பதை அஷ்டவர்க்கம் மூலம் தெரிந்து கொள்ளலாம். பலம் மற்றும் பலவீனத்தை அறிதல். ஒருவரின் பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து அதன்படி தன்னை மேம்படுத்திக் கொள்ள உதவும். வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை எடுக்க உதவும். திருமணம், தொழில், முதலீடு போன்ற முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் அஷ்டவர்க்கத்தை ஆலோசிப்பது நல்லது. அஷ்டவர்க்கத்தில் கருத்தில் கொள்ள வேண்டியவை. அஷ்டவர்க்கம் என்பது ஒரு ஜோதிட கணிப்பு முறை மட்டுமே. இது ஒருவரின் வாழ்க்கையை முழுமையாக தீர்மானித்துவிடாது. ஒருவரின் முயற்சி மற்றும் கடின உழைப்பும் வாழ்க்கையில் வெற்றி பெற முக்கியமான காரணிகள். அஷ்டவர்க்கத்தை துல்லியமாக கணிப்பது மிகவும் சிக்கலானது. எனவே ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அவர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. முடிவு. அஷ்டவர்க்கம் என்பது ஒருவரை பற்றி ஆழமாக அறிந்து கொள்ள உதவும் ஒரு சிறந்த கருவி. ஆனால் இது ஒருவரின் வாழ்க்கையை முழுமையாக தீர்மானித்துவிடாது. ஒருவரின் முயற்சி மற்றும் கடின உழைப்பும் வாழ்க்கையில் வெற்றி பெற முக்கியமான காரணிகள் என்பதை மறக்கக்கூடாது. மேலும் தெரிந்து கொள்ள ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அவர்களிடம் ஆலோசனை பெறலாம். ஜோதிடம் தொடர்பான புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகளை படிக்கலாம். ஜோதிடம் தொடர்பான ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்ளலாம்.
Disclaimer. This information is for general knowledge and informational purposes only, and does not constitute professional advice.